நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருங்க, சிக்ஸ் பேக்கு எயிட் பேக்கு எத்தனை பேக் கூட வச்சுக்கோங்க, ஆனா சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்ப பேணி பாதுகாக்க முடியும். இப்ப என்னையே எடுத்துக்கங்களேன், நான் வந்து ஒரு காலத்துல ஒரு பெரிய பாடி பில்டரா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாத சேர்க்கை, இந்த சோசியல் ட்ரிங்கர்னு நம்ம ஒண்ணு பழகிடுறோம். அது பழகி என்ன பண்றோம், அந்த ட்ரிங்க்ல அடிக்ட் ஆயிடுறோம். அப்படி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆர்கன்ஸ் நமக்கு தெரியாம செயலிழந்து போனதுக்கு அப்புறம் தான் அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணுவோம்.
ஆங்கிலத்தில் நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பழமொழிதான் ஞாபகத்திற்கு வருகிறது. Tell me who your friends are and I'll tell you who you are. உன் நண்பர்கள் யார் என்று சொல், நீ யார் என்று நான் உனக்கு சொல்கிறேன். ஆம், இந்த பழமொழி எவ்வளவு உண்மை. இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு அருமையான ஆலோசனை வசனம் உண்டு. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். ஆம், ஆகாத காரியங்களை விலக்கிவிட்டு கர்த்தர் விரும்பும் பரிசுத்தத்தில் வாழ நம்மால் முடிந்த அளவு முயற்சி செய்வோம். பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் அனுகிரகம் செய்வார். Elshaddai Ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.